வேளாங்கண்ணியில் நடைபெறும் ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து சிறப்பு ரயில்களை இயக்குவதற்கு தெற்கு ரயில்வே திட்டமிட்டுள்ளது. திருவனந்தபுரம், நாகர்கோவில், எர்ணாகுளம், சென்னை எழும்பூர் என பல்வேறு பகுதிகளிலிருந்து இயக்கப்பட உள்ளது. இதே போலவே தாம்பரம் பணிகள் காரணமாக தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருந்த தாம்பரம் ராமநாதபுரம், திருநெல்வேலி, சென்னை எழும்பூர் போன்ற சிறப்பு ரயில்களையும் மீண்டும் இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. இன்றைய தினம் இதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வேளாங்கண்ணியில் நடைபெறும் ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு தெற்கு ரயில்வே சார்பாக பல்வேறு சிறப்பு ரயில்கள் இயக்குவதற்கு பரிந்துரை செய்யப்பட்டிருக்கின்றது. இது ஒரு பரிந்துரை மட்டுமே. ஒப்புதல் வழங்கப்பட்ட பிறகு அதில் சில மாற்றங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. எர்ணாகுளத்திலிருந்து வேளாங்கண்ணிக்கும், நாகர்கோவிலிருந்து வேளாங்கண்ணிக்கும், திருவனந்தபுரம் வேளாங்கண்ணி, சென்னை எழும்பூர் வேளாங்கண்ணி என 4 சிறப்பு ரயில்களை வேளாங்கண்ணிக்கு இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. ஆகஸ்ட் மாத இறுதியிலிருந்து செப்டம்பர் மாத துவக்கம் வரை வேளாங்கண்ணி மாதா பேராலயத்தில் ஆண்டு திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதன் அடிப்படையில் தான் இந்த சிறப்பு ரயில்களை இயக்குவதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. ஒப்புதல் கிடைத்த பிறகு இந்த ரயிலுக்கான எண்கள், அதே போலவே இந்த ரயில்களுக்கான முன்பதிவுகள் எல்லாமே துவங்கப்படும். கேரள மாநிலத்தின் எர்ணாகுளம் வேளாங்கண்ணி இடையே மதுரை வழியாக சிறப்பு ரயிலை இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. எர்ணாகுளத்திலிருந்து கோட்டயம், கொல்லம், தென்காசி, விருதுநகர், மதுரை, திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர் வழியாக இந்த ரயிலை இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. எர்ணாகுளத்திலிருந்து ஆகஸ்ட் 22ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 12ஆம் தேதி வரை 4 வியாழக்கிழமைகளில் எர்ணாகுளத்திலிருந்து காலை 7:45 மணிக்கு புறப்பட்டு வேளாங்கண்ணிக்கு இரவு 11:45 மணிக்கு சென்று சேரும் வகையிலும், மறுமார்க்கத்தில் வேளாங்கண்ணியிலிருந்து ஆகஸ்ட் 23ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 13ஆம் தேதி வரை 4 வெள்ளிக்கிழமைகளில் வேளாங்கண்ணியிலிருந்து அதிகாலை 4 மணிக்கு புறப்பட்டு எர்ணாகுளத்திற்கு இரவு 8 மணிக்கு சென்று சேர உள்ளது. இது போன்ற ஒரு நேரத்தில் இந்த ரயிலை தெற்கு ரயில்வே பரிந்துரை செய்திருக்கிறாங்க. நேரத்தில் சில மாற்றங்கள் வருவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கின்றது. எர்ணாகுளம் வேளாங்கண்ணியிடையே இயக்கப்பட்டு வரும் 16362 என்று அழைக்கப்படும் இந்த ரயிலின் பெட்டிகளை பயன்படுத்தி தான் இந்த ரயிலை எர்ணாகுளம் வேளாங்கண்ணி இடையே இந்த திருவிழா முன்னிட்டு இயக்குவதற்கு பரிந்துரைத்திருக்கிறாங்க. இதற்கு ஒப்புதல் கிடைத்தவுடன் இந்த ரயிலுக்கான முன்பதிவுகள் எல்லாமே துவங்கப்படும். இதே போலவே சென்னை எழும்பூர் வேளாங்கண்ணி இடையே ஒரு ஏசி சிறப்பு ரயிலை இயக்குவதற்கும் பரிந்துரையாக அனுப்பியிருக்கிறாங்க. 06037 06038 என்ற எண்ணில் கோடை காலத்தை முன்னிட்டு சிறப்பு ரயிலானது சென்னை எழும்பூர்லேருந்து வேளாங்கண்ணிக்கு இயக்கப்பட்டது. சில நிர்வாக காரணங்களுக்காக அந்த ரயிலை நிறுத்தப்படுவதாக அப்போது அறிவிச்சாங்க. அந்த ரயிலை தொடர்ந்து மேலும் 4 வாரங்களுக்கு நீட்டிப்பதற்கு இதுல பரிந்துரையாக அனுப்பியிருக்கிறாங்க. சென்ற முறை ஏசி, ஸ்லீப்பர், அண்டர் இந்த மாதிரி எல்லா கேட்டகரி கோச்சஸுமே இருந்துச்சு. ஆனால் இந்த முறை சென்னை எழும்பூர்லேருந்து மங்களூர் போன ஏசி சிறப்பு ரயிலோட பெட்டிகளை பயன்படுத்தி தான் இந்த வேளாங்கண்ணிக்கு இந்த ரயிலை இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. இது ஒரு வார இருமுறை சிறப்பு ரயிலாக ஆகஸ்ட் 23ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 15ஆம் தேதி வரை வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் சென்னை எழும்பூரிலிருந்தும், மறுமார்க்கத்தில் வேளாங்கண்ணியிலிருந்து ஆகஸ்ட் 24ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 16ஆம் தேதி வரை சனி மற்றும் திங்கட்கிழமைகளில் வேளாங்கண்ணியிலிருந்தும் புறப்படும்படி இந்த ரயிலுக்கு ஒரு பரிந்துரை அனுப்பியிருக்கிறாங்க. இந்த ரயிலில் மொத்தமாக 16 ஏசி 3 டயர் பெட்டிகளும், ஒரு SLRD, ஒரு EO இந்த ஒரு பரிந்துரையும் தெற்கு ரயில்வேக்கு அனுப்பியிருக்கிறாங்க.
ஒப்புதல் கிடைத்த பிறகு இந்த ரயிலுக்கு முன்பதிவு துவங்க உள்ளது. இதே போலவே நாகர்கோவில் வேளாங்கண்ணி இடையே காரைக்குடி புதுக்கோட்டை வழியாக சிறப்பு ரயில் இயக்குவதற்கு பரிந்துரைத்திருக்கிறாங்க. நாகர்கோவிலிருந்து ஆகஸ்ட் 27ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 10ஆம் தேதி வரை 3 செவ்வாய்க்கிழமைகளில் மதியம் 2:15 மணிக்கு நாகர்கோவில் புறப்பட செய்து வேளாங்கண்ணிக்கு மறுநாள் அதிகாலை 2:15 மணிக்கு சென்று சேரும் வகையில் இந்த ரயிலுக்கான கால அட்டவணை வடிவமைத்திருக்கிறாங்க. மறு மார்க்கத்தில் வேளாங்கண்ணியிலிருந்து ஆகஸ்ட் 28ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 11ஆம் தேதி வரை 3 புதன்கிழமைகளில் வேளாங்கண்ணியிலிருந்து மதியம் 12:30 மணிக்கு புறப்பட செய்து நாகர்கோவிலுக்கு மறுநாள் அதிகாலை 2:15 மணிக்கு சென்று சேரும் வகையில் இந்த ரயிலுக்கான கால அட்டவணையாக வடிவமைத்திருக்கிறாங்க. நாகர்கோவிலிருந்து திருநெல்வேலி, விருதுநகர், அருப்புக்கோட்டை, மானாமதுரை, காரைக்குடி, புதுக்கோட்டை, திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர் வழியாக தான் இந்த ரயிலை இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. இதே போலவே மற்றொரு சிறப்பு ரயிலை திருவனந்தபுரம் வேளாங்கண்ணி இடையே இயக்குவதற்கு பரிந்துரைத்திருக்கிறாங்க. திருவனந்தபுரம் வேளாங்கண்ணி இடையே நாகர்கோவில் டவுன், திருநெல்வேலி, மதுரை, திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் வழியாக வேளாங்கண்ணிக்கு இயக்க திட்டமிட்டிருக்கிறாங்க. திருவனந்தபுரத்திலிருந்து ஆகஸ்ட் 21ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 4ஆம் தேதி வரை 3 புதன்கிழமைகளில் மாலை 3:25 மணிக்கு திருவனந்தபுரத்தில் புறப்பட செய்து வேளாங்கண்ணிக்கு மறுநாள் காலை 4 மணிக்கு வந்து சேரும் வகையில் இந்த அட்டவணை வடிவமைத்திருக்கிறாங்க. மறுமார்க்கத்தில் வேளாங்கண்ணியிலிருந்து ஆகஸ்ட் 22ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 5ஆம் தேதி வரை 3 வியாழக்கிழமைகளில் மாலை 6:40 மணிக்கு வேளாங்கண்ணியில் புறப்பட்டு திருவனந்தபுரத்திற்கு மறுநாள் காலை 7:30 மணிக்கு சென்று சேரும் வகையில் இந்த ரயிலுக்கான அட்டவணையாக வடிவமைத்திருக்கிறாங்க. இதற்கான ஒப்புதல் கிடைத்த பிறகு இந்த ரயிலுக்கான முன்பதிவும் துவங்க உள்ளது. இவ்வாறு வேளாங்கண்ணியில் நடைபெறும் ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு 4 சிறப்பு ரயில்களை தெற்கு ரயில்வே இயக்குவதற்கு பரிந்துரை செய்துள்ளது. இது தவிர வெளி மாநிலங்களிலிருந்து பல்வேறு சிறப்பு ரயில்கள் வர உள்ளது. மும்பை, வாஸ்கோடகாமா, செகந்திராபாத் போன்ற பல்வேறு பகுதிகளிலிருந்து சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும். அதற்கான அறிவிப்புகள் எல்லாமே வந்த பிறகு உங்களுக்கு நான் தனி ஒரு வீடியோவாக பதிவு செய்கிறேன். தற்போது இதுவும் ஒரு பரிந்துரை மட்டுமே தவிர ரயில்வே இடமிருந்து ஒப்புதல் கிடைத்த பிறகுதான் இந்த ரயிலுக்கான முன்பதிவுகள், ரயில் எண் குறித்தான தகவல் எல்லாமே வெளியாக இருக்கின்றது. அது தொடர்பான தகவல் வந்த பிறகு நான் உங்களுக்கு பதிவு செய்கிறேன். இதே போலவே காரைக்குடி, பட்டுக்கோட்டை, திருவாரூர் வழியாக இயக்கப்படும் 2 சென்னை சிறப்பு ரயில் சேவைகள் தொடர்ந்து இயக்கப்பட உள்ளது. தாம்பரம் ரயில் நிலையத்தில் நடைபெற்று வந்த பராமரிப்பு பணிகள் காரணமாக இந்த 2 சிறப்பு ரயில் சேவைகளும் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருந்தது. மீண்டும் இந்த சிறப்பு ரயில் இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. Train number 06070 06069 Tirunelveli Chennai Egmore Tirunelveli special திருநெல்வேலியிலிருந்து ஆகஸ்ட் 22ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 5ஆம் தேதி வரை 3 வியாழக்கிழமைகளில் சென்னை எழும்பூர் மார்க்கத்திலும், சென்னை எழும்பூரிலிருந்து ஆகஸ்ட் 23ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 6ஆம் தேதி வரை 3 வெள்ளிக்கிழமைகளில் திருநெல்வேலி மார்க்கத்திலும் இந்த சிறப்பு ரயிலை இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. திருநெல்வேலியிலிருந்து கோவில்பட்டி, விருதுநகர், அருப்புக்கோட்டை, மானாமதுரை, சிவகங்கை, காரைக்குடி, அறந்தாங்கி, பட்டுக்கோட்டை, திருத்துறைப்பூண்டி, திருவாரூர், மயிலாடுதுறை, கடலூர் வழியாக தான் இந்த ரயில் சென்னை எழும்பூர் வரை இயக்கப்பட உள்ளது. இதற்கான முன்பதிவுகளும் விரைவில் துவங்க உள்ளது.
இதே போலவே இதே வழித்தடத்தில் தாம்பரம் ராமநாதபுரம் இடையே இயக்கப்பட்டு வரும் வாரம் இருமுறை சிறப்பு ரயில் சேவையும் நீட்டிக்கப்பட உள்ளது. Train number 06051 06052 Tambaram Ramanathapuram Tambaram bi weekly special. இந்த வார இருமுறை சிறப்பு ரயில் இயங்கும் நாட்கள்ல சில மாற்றங்களை தெற்கு ரயில்வே செய்திருக்கின்றது. முன்னதாக தாம்பரத்திலிருந்து வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் புறப்பட்டு வந்தது. அது தற்போது மாற்றியமைக்கப்பட்டு தாம்பரத்திலிருந்து வியாழன் மற்றும் சனிக்கிழமைகளிலும், மறுமார்க்கத்தில் ராமநாதபுரத்திலிருந்து வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளிலும் இயங்கும் வகையில் இந்த ரயில் நாட்களை மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. தாம்பரத்திலிருந்து ஆகஸ்ட் 22ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 14ஆம் தேதி வரை வியாழன் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளிலும், மறுமார்க்கத்தில் ராமநாதபுரத்திலிருந்து ஆகஸ்ட் 23ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 15ஆம் தேதி வரை வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளிலும் ராமநாதபுரத்திலிருந்து தாம்பரத்திற்கும் என இந்த சிறப்பு ரயில்களை இயக்குவதற்கு பரிந்துரைத்திருக்கிறாங்க. இதற்கான ஒப்புதல் கிடைத்தவுடன் இந்த ரயிலுக்கான முன்பதிவுகளும் துவங்க உள்ளது. இவ்வாறு வேளாங்கண்ணி மாதா பேராலயத்தில் நடைபெறும் ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு சிறப்பு ரயில்களையும் ஏற்கனவே இயங்கி வந்த சிறப்பு ரயில்களையும் மீண்டும் இயக்குவதற்கு தற்போது தெற்கு ரயில்வே பரிந்துரை செய்திருக்கின்றது. இதற்கான ஒப்புதல்கள் அனைத்தும் கிடைத்த பிறகு இந்த ரயிலுக்கான முன்பதிவுகள் அனைத்தும் துவங்கப்படும். அது தொடர்பான தகவல்கள் வந்தவுடன் உங்களுக்கு பகிரப்படும். இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்போ நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.